Hello Connecting channel people, நம்மளோட இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாடியில் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பாக்கியலட்சுமி சீரியலாக நடிச்சிட்டு இருக்கும் நம்மளோட சதீஷ்குமார் அப்படின்ற கோபி. எஸ், ரீசெண்டாக வந்து அந்த சீரியல் வந்து பயங்கரமாக ஃபேமஸாக போயிட்டு இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து எல்லா கணவன்மார்களும் எல்லா மனைவிமார்களும் மாற்றி மாற்றி அந்த சீரியலை வந்து பார்த்துக்கிறாங்க. இதில் எல்லாருமே காமனாக பார்க்குற ஒரே கேரக்டர் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபி. எஸ், இந்த கோபின்ற கேரக்டர் வந்து ரொம்பவே வந்து ரெண்டு மனைவிகளை வச்சு வந்து திண்டாடி கொண்டிருக்கும் நிகழ்ச்சிகள் தான். அது பார்க்கவே ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. ப்ளஸ் வந்து என்னப்பா இது பாக்கியலட்சுமி எவ்வளோ அழகாக இருக்காங்க, எவ்வளோ வந்து சூப்பராக வந்து எல்லா வேலையும் பண்ணுறாங்க, எவ்வளோ வந்து ஒருத்தங்க நல்லவங்களாக இருக்காங்க, இதுலையும் தாண்டி இவங்க வந்து வேற ஒருத்தங்க கிட்ட போகிறாங்களே, இது என்ன இது கொடுமை அப்படின்னு சொல்லி எல்லாருமே கோபியை வந்து என்ன பண்ணாங்கன்னா கழுவி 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 ஊற்ற ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்னங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து கோபியே வந்து இதை பற்றி ஓப்பன் அப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஐயா என்னங்க இவ்வளோ அடிக்கிறீங்க என்ன அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதுக்கு இடையில தான் வந்து நம்மளோட பிக் பாஸ் சீசன் 7ல் வந்து நம்மளோட மாயா பூர்ணிமாவை எந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து திட்டிக்கிட்டு இருந்தாங்களோ, வெளியே வர வந்து கூட இப்போ வரைக்கும் கமெண்ட் செக்ஷனில் திட்டி திட்டிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் இதை என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம கோபியோட கம்பேர் பண்ணுறாங்க. இவரை கம்பேர் பண்ணும்போது மாயா பூர்ணிமாவே பரவாயில்ல போல இருக்கே. ஏன்னா மாயா பூர்ணிமாவை ஓரளவுக்கு தான் திட்டுறாங்க, கோபியை போட்டு கழுவி கழுவி ஊற்றுறாங்க. எங்கே வெளியே போனாலும் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் பாக்கியலட்சுமிக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே கோபியை பெரட்டி பெரட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து நம்மளோட மாயா பூர்ணிமாவோட கம்பேர் பண்ணி இப்போ நிறைய சோஷியல் மீடியா நெட்டிசன்கள்லாம் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடி கொஞ்சம் பலம் தான் போல இருக்குது கோபி ஐயாவுக்கு நம்மளோட மாயா பூர்ணிமா கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிச்சந்திரா. எஸ், மணிச்சந்திரா உள்ளே இருக்கும்போதே நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு, நான் வந்து கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணணும் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் எதனால் அப்படின்னு கேட்கும்போது, நான் வெளியே நிறைய இடத்துல வந்து நிறைய சாகசங்கள்லாம் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து ப்ராக்டிஸ் பண்ண கூட டைம் இருக்காது, நான் ஊர்லேருந்து தப்பு தப்புன்னு ஓடி வந்து ஓடி போகணும். ஸோ அதனால் வந்து ட்ரெயின்லலாம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதெல்லாம் கூட நிறைய பேர் வந்து வீடியோ எடுத்து வந்து சோசியல் மீடியா ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. ஆனால் வந்து நான் ஒரு ஒரு விஷயம் ஏதோ நல்லது பண்ணும்போது தான் கூட ஒரு ஒருத்தர் வந்து ஏதோ ஒன்று சம்திங் பண்ணி என்னை வந்து எப்படியோ ஒரு பெரிய ஆளாக்கிட்டு தான் இருந்தாங்க. கடைசி வரைக்கும் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சாண்டி மாஸ்டர் கிட்ட தான் வந்து நான் வந்து அவர் வீட்டில் தான் தங்கியிருந்தேன். எப்போ என்ன நிகழ்ச்சி போனாலுமே சாண்டி மாஸ்டர் வீட்டில் தான் போவேன், அவர் இல்லைனா நான்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி ஓப்பன் அப் பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்டார்டிங்கில் 500 ரூபாய்க்கு டான்ஸ் ஆடியிருக்கேன், 1000 ரூபாய்க்கு டான்ஸ் ஆடியிருக்கேன், இதெல்லாம் வந்து நடந்திருக்கு. அதுக்கப்புறம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் முன்னேறிட்டேன். பட் உங்கள் லைஃப்பில் ஒரு பக்காவான ஒரு ஃப்ரெண்டும் பக்காவான ஒரு மென்டாரும் கிடச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க உங்களை ஆக்கிடுவாங்க, உங்களை கவலையப்படாதீங்க அப்படின்ற மாதிரி நம்மளோட மணிச்சந்திரா இப்போ வந்து விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் தான் இப்போ சோஷியல் மீடியா பயங்கர ஃபேமஸாக போயிட்டுருக்கு. இந்த நியூஸில் உங்களுக்கு எது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்துச்சு, எது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவு பண்ணிட்டு போங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் பார்க்கணும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ. பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.